சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் middle class mask படத்தினுடைய box office ரிப்போர்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். திரையுலகில் நகைச்சுவை கதாபாத்திரங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் தொடர்ந்து நடித்து வருபவர் தான் முனிஷ்காந்த். இவர் கதை நாயகனாக நடித்து கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் தான் middle class. யதார்த்தமான கதைக்களத்தில் உருவான இப்படத்தை கிஷோர் எம் ராமலிங்கம் இயக்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் Vijayalakshmi, காளி வெங்கட், மௌலி, மாளவிகா, அவினாஷ் ஆகியோர் இப்படத்தில் நடித்திருந்தனர். ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்த இப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த நிலையில மூணு நாட்கள்ல middle class படம் உலக அளவுல எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த படம் மூணு நாட்கள்ல உலக அளவுல ரெண்டு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. வருகிற நாட்கள் இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், அடுத்ததா மாஸ்க் படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸை நம்ம பார்க்க போறோம். லிஃப்ட் மற்றும் டாடா படங்களின் மூலம் ரசிகர்களிடையே ஹீரோவாக நல்ல வரவேற்பை பெற்றார் Kavin. ஸோ இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார், பிளடி பெக்கர், கிஸ் ஆகிய திரைப்படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கல. இதனால மாஸ்க் படத்தில் அவர் கம்பேக் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தாங்க. அறிமுக இயக்குனர் விகர்ணன் அசோக் இயக்கத்தில் உருவான மாஸ்க் படத்தில் Kavin, ஆண்ட்ரியா முதல் முறையாக இணைந்து நடித்திருந்தனர். ஜி வி பிரகாஷ் இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். இப்படத்தினுடைய வசூல் குறித்து முதல் நாள்ல இருந்து நம்ம பார்த்து வருகிறோம். இந்த நிலையில மூன்று நாட்கள்ல வெற்றிகரமா பாக்ஸ் ஆபீஸ்ல கடந்திருக்கும் மாஸ்க் படம் உலக அளவுல எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வெளியா இருக்கு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மூணு நாள்ல ஆறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. இனி ஒரு நாட்கள்ல இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.